வணக்கம். Rama Govind தெய்வீக பதிவு சேனலில் பார்க்க போகிற பதிவு ஏகாதசி, அதாவது புரட்டாசி சனிக்கிழமையில் பெருமாளை எப்படி வழிபடுவது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஏகாதசி, திருவோணம் போன்ற நாட்களில் விஷ்ணு பகவானை வழிபடுவதற்காக சில விதிமுறைகள் இருப்பதை போலவே புரட்டாசி மாத சனிக்கிழமை தினங்களில் பெருமாளை எப்படி வழிபடணும் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கலாம். புரட்டாசி சனிக்கிழமை அன்னைக்கு பச்சரிசி மாவு, வெல்லம், ஏலக்காய் கலந்த மாவிளக்கு ஏற்றி பெருமாளை வழிபடணும். திருப்பதி திருமாலின் வளர்ப்பு தாய் வகுலாதேவி தனது மகனுக்கு கடும் குளிர் காரணமாக எந்த பாதிப்பும் வரக்கூடாது என்பதால் தினமும் நல்ல சத்து மாவு பிடித்து கொடுத்து சாப்பிட சொல்லி பார்த்து பார்த்து வளர்த்தாராம். அதனால் புரட்டாசி சனிக்கிழமையன்று மாவிளக்கை கட்டாயம் ஏற்றி வழிபட வேண்டும். சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியம் படைத்து குத்து விளக்கில் 5 முகம் ஏற்றி வழிபடுவது மிக மிக நல்லது. அதனால் தோஷங்கள் மட்டுமின்றி தீவினைகள், திருஷ்டிகள் போன்ற அனைத்தும் நிவர்த்தியாகும். புரட்டாசி மாத சனிக்கிழமையன்று விரதமிருந்து பெருமாளை வழிபடுவது மிகவும் நல்லது என்றதுனால அன்று உணவுகளை எப்படி தயார் செய்ய வேண்டும் என்றும் தெரிஞ்சுக்கலாம். வெங்காயம், பூண்டு, காரம், மசாலா பொருட்கள், இஞ்சி ஆகியவற்றை தவிர்ப்பதுடன் அசைவத்தையும் தவிர்க்க வேண்டும். இந்நாளில் விஷ்ணு சஹஸ்ரநாம பாராயணம் செய்வது சிறப்பு. மேலும் பெருமாளுக்கு புளியோதரை, சர்க்கரை பொங்கல், எள்ளு பாயாசம், தயிர் சாதம், தளியல் வடை, கொண்டைக்கடலை சுண்டலுடன் வாழைக்காய் பொரியல் ஆகிய நெய்வேத்தியங்கள் தயார் செய்து வழிபடுவதும் நல்லது. ஒரு பாத்திரத்தில் தண்ணீரில் துளசியை கலந்து படையல் முன்பு வைத்து தேங்காய், வாழைப்பழம், பூ, வெற்றிலைப்பாக்கு, சூடம், விபூதி, குங்குமம் வைத்து தூப தீப ஆராதனை செய்து புரட்டாசி சனிக்கிழமை அன்னைக்கு வெங்கடேச பெருமாளை வழிபடுவதும் சிறப்பு. அன்னதானம் செய்வதனால மகாலட்சுமியின் அருளும் கிடைக்கும். புரட்டாசி சனிக்கிழமை அன்று மாவிளக்கும் ஏற்றி வழிபடணும் அப்படின்னு இந்த வீடியோ மூலயமா அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி.